singer Janaki அம்மாள் இவங்களோட அழகான குரல்ல பாடின சாங்ஸ் எல்லாம் இன்னும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் காலத்தால் அழியாத காவியம்னு தான் சொல்லணும். அப்படி ஜானகி அம்மாள் வாய்ஸ்ல பாடி 90ஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் எத்தனை தடவை கேட்டாலும் சலிக்கவே சலிக்காத சில சாங்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல சரத்குமார் நடிச்ச சூரியன் படத்துல வந்த இந்த ஒரு சூப்பரான சாங்.
18 வயது இளமுத்து மனது ஏங்குது பாய்.
நாலாவது இடத்துல நீங்கள் கேட்டவை படத்துல வந்த இந்த ஒரு எனர்ஜெட்டிக்கான சாங்.
கேட்காத கேள்வியெல்லாம் கேக்குதையா, பார்க்காத பார்வையெல்லாம் பார்க்குதையா.
மூணாவது இடத்துல படிக்காதவன் படத்துல வந்த இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான சாங்.
சோடி கிளி எங்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளியே நீ வந்து நில்.
ரெண்டாவது இடத்துல விஜயகாந்த் நடிச்ச சிறையில் பூத்த சின்னமலர் அப்படிங்கிற படத்துல இந்த ஒரு மெலோடி சாங்.
கருப்பு வைரத்திலே செஞ்சது தேகம்.
ஃபைனலி முதல் இடத்துல மௌனராகம் படத்துல இந்த ஒரு வேற லெவல் சாங்.
மேனிக்குள் காற்று வந்து மெல்லத்தான் ஆடக் கண்டே.
இந்த சாங்ஸ்ல உங்களோட ஃபேவரட் சாங் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.